என் தங்க குழந்தையே, உன் வாழ்க்கையில் நல்ல நேரங்கள் மட்டுமில்லை, கஷ்ட நேரங்களும் வரலாம். சிலர் உன்னிடம் நல்லவர்களாக நடித்து உன் நம்பிக்கையை பயன்படுத்தி பின்னர் உன்னை வஞ்சிக்கலாம். ஆனால் என் பிள்ளை, நீ அப்படி ஒரு முறையும் விழாமல் இருக்க வேண்டும். உன் நெஞ்சில் தைரியம் இருக்கட்டும். உன் மனதில் நம்பிக்கை இருக்கட்டும். உன் பாதையில் உறுதி இருக்கட்டும். உன்னை பயன்படுத்த நினைக்கும் மனிதர்களை நீ கவனமாக அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன் அருகில் இருக்கலாம், உன் நிழல் போலவும் உன்னை சுற்றி இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் அவர்கள் நீ எதுவும் ஆகக்கூடாது. உன் வாழ்க்கை உன்னுடையது. யாரும் அதை உன் பார்வையை மாற்ற காத்திருக்கிறார்கள். யாரும் உன் வெற்றியை அழிக்க முயற்சிக்கிறார்கள். யாரும் உன் தன்னம்பிக்கையை சிதைக்க நினைக்கிறார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ ஒருபோதும் தாழ்ந்துவிடக்கூடாது. நீயே உன் வாழ்க்கையின் தலைவன், தலைவி. நீயே உன் வாழ்வின் போராளி. உன் வழியில் வரும் எந்த முட்டுக்கட்டையையும் நீ கடந்து செல்லும் சக்தி கொண்டவன் வள். உன்னை வஞ்சிக்க நினைப்பவர்கள் யார்? நீ உயர்ந்து நிற்க சிலர் உன்னை கீழே தள்ள முயற்சிக்கலாம். நீ வெற்றி பெற சிலர் உன்னை தோல்வியடைய பார்க்கலாம். நீ முன்னேற சிலர் உன்னை பின்னே தள்ள முயற்சிக்கலாம். அவர்கள் உன் நல்ல நண்பர்கள் போல, உன் உறவினர்கள் போல, உன் உண்மையான அன்பர்கள் போல நடிக்கலாம். ஆனால் அவர்கள் மனதில் உள்ள உண்மை முகம் வேறு. அவர்கள் உன் நலனை விரும்பவில்லை. அவர்கள் உன்னால் மட்டும் உயர முடியும் என்பதையே பொறுக்க முடியவில்லை. அவர்களால் நீ வீழ்ந்துவிட வேண்டாம். அவர்களால் நீ உன் இலக்கை விட்டுவிட வேண்டாம். அவர்களால் நீ உன் கனவுகளை அழிக்கவிடக்கூடாது. நீ கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று, உன் மீது பொறாமை கொண்டவர்கள் யார் என்பதை நீ கவனிக்க வேண்டும். இரண்டாவது, உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் மனிதர்களை நீ கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது, உன் நம்பிக்கையை உடைக்க நினைக்கும் மனிதர்களுக்கு வாய்ப்பே தரக்கூடாது. நான்காவது, உன் கனவுகளையும் உன் இலக்குகளையும் தவறான மனிதர்களிடம் பகிரக்கூடாது. ஐந்தாவது, யாரும் உன்னை தன் வசம் கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு நீ உன் மனதை வலுப்படுத்த வேண்டும். உன் எதிரிகளின் யோசனை. அவர்கள் என்ன செய்யப் போகிறார்கள்? அவர்கள் உன்னை துன்புறுத்தலாம். அவர்கள் உன்னிடம் பொய்களைச் சொல்கலாம். அவர்கள் உன் எதிராக சிலரை தூண்டிவிடலாம். ஆனால் அவர்கள் வெற்றி பெறமாட்டார்கள். ஏனென்றால் நீ வேறுபட்டவன் வள். நீ வெற்றிக்காக பிறந்தவன் வள். நீ போராடி பிடிக்கத் தெரிந்தவன் வள். உன் மனதில் எப்போதும் இருக்க வேண்டிய நம்பிக்கைகள். யாரும் உன்னிடம் நம்பிக்கை குறையவிடக்கூடாது. யாரும் உன்னுடைய கனவுகளை அழிக்கவிடக்கூடாது. யாரும் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கவிடக்கூடாது. யாரும் உன்னை வஞ்சிக்க முடியாத அளவுக்கு நீ நிதானமாக இருக்க வேண்டும். நீயே உன் வாழ்க்கையின் வீரன், வீரங்கி. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீயே ராஜா ராணி. யாரும் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடியாது. யாரும் உன் வழியை மாற்ற முடியாது. யாரும் உன் கனவுகளை உடைக்க முடியாது. உன் வலிமை உன் மனதில்தான். உன் வெற்றி உன் முடிவுகளில்தான். எப்போதும் நீயே உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டாளர். நீயே உன் விதியை எழுதுபவன் வள்.
நீ முன்னேற வேண்டிய காரணங்கள். உன் கனவுகள் உண்மையாக வேண்டும். உன் வாழ்வில் வெற்றி என்பது யாரும் தடுக்க முடியாத ஒன்று. உன்னை வீழ்த்த நினைக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் செயலுக்கே கூலி பெறுவார்கள். நீ ஒரு போராளி. எந்தச் சூழ்நிலையையும் நீ வென்றே தீருவாய். நீ உயர்ந்து நிற்க வேண்டும். யாரும் தடுக்க முடியாதவனாக வளாக. நீ வெற்றி பெற வேண்டும். யாரும் முட்டுக்கட்டாக வர முடியாதவனாக வளாக. நீ உன் கனவுகளை சாதிக்க வேண்டும். யாரும் மாறுபடுத்த முடியாதவனாக வளாக. எப்போதும் நினைவில் கொள், நீ உன் வாழ்வின் நாயகன், நாயகி. உன் வாழ்க்கையை நீயே கட்டிக்கொள். உன் எதிரிகளை வென்று உன் வெற்றியை உறுதிப்படுத்து. நீ பலமானவன், வள். நீ வணங்கும் தேவன் உன்னை கைவிட மாட்டார். நீ உன் இலக்கை அடைவது நிச்சயம். உன் வாழ்க்கையில் வெற்றி உறுதி. என் அன்பு குழந்தையே, நீ இப்போது கடந்து செல்லும் சோதனைகள், துன்பங்கள், விரக்திகள் எல்லாமே உன்னை கட்டி வடிவமைக்கும். அவை உன்னை வலுவானவனாக, வலுவானவளாக மாற்றும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் கூட ஒரு நாள் உன் வெற்றியை கொண்டாடியே ஆக வேண்டும். இப்போது உனக்கு தோல்வியாக தோன்றலாம். நீ தனியாக இருப்பது போல உணரலாம். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றலாம். ஆனால் இது நாளைய வெற்றிக்கான ஒரு பயணம். இன்றைய துன்பம் நாளைய வெற்றிக்கான விதை. இதையே நினைத்து நீ பயணிக்க வேண்டும். உன்னை கவனமாக நோக்கும் உன் எதிரிகள். உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை நம்பும் நட்பாக நடிப்பார்கள். ஆனால் அவர்கள் உன் முன்னேற்றத்தைக் கண்டால் பொறுக்க மாட்டார்கள். அவர்கள் உன் வழியில் கற்களை போடுவார்கள். ஆனால் என் பிள்ளை, அந்த கற்களை வைத்து நீ சுவற்றை கட்ட வேண்டும். அவர்கள் துணிந்துவிடும் அளவுக்கு நீ தைரியமாக இருக்க வேண்டும். உன்னை கீழே தள்ள நினைக்கும் ஒவ்வொருவரும் உன் உயர்வை கண்டு குலுங்குவார்கள். அவர்கள் உன் வெற்றியை தாங்க முடியாமல் செல்ல நேரிடும். யார் உன் உண்மையானவர்கள்? யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறார்கள்? யார் உன்னை வெறுக்கிறார்கள்? இவையெல்லாம் நீ மெல்ல மெல்ல உணர ஆரம்பிப்பாய். உன் இலக்கை தவறவிடாதே. உன் கனவுகளை, உன் இலக்குகளை யாரிடமும் பகிரும் முன் யோசி. உன்னை வீழ்த்த நினைப்பவர்களுக்கு எந்த சந்தர்ப்பமும் கொடுக்காதே. உன் வாழ்க்கையில் உன் முடிவுகளை நீயே எடு. யாரும் உன்னை திசை மாற்றிவிட முடியாதவாறு நீ வலுவாக இரு. நீ உன் இலக்கை மாறாமல் போனால், நீ உன் மனதை தளராமல் வைத்துக் கொண்டால், நீ உன் முயற்சியில் தொடர்ந்திருந்தால் உன் வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. உன் வெற்றிக்கான எளிய வழிகள்: தன்னம்பிக்கை. உன் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். தெளிவு. உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பு. எந்த தடையும் உன்னை நொறுக்காது. உழைத்தால் வெற்றி நிச்சயம். பொறுமை. நல்ல விஷயங்கள் நேரமாகலாம், ஆனால் அது நிச்சயம் உன்னிடம் வரும். நன்றி. நேர்மையான உறவுகள். உன்னை உண்மையாக நேசிப்பவர்களை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொள். விழிப்புணர்வு. உன் எதிரிகள் யார் என்பதை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு தீபம். உன் ஒளியை யாரும் அணைக்க முடியாது.
உன் வாழ்க்கையின் ஒளி மேலும் மேலும் பிரகாசிக்க வேண்டும். நீ மிகவும் வலிமையானவன், வலிமையானவள். நீ மிகவும் தைரியமானவன், தைரியமானவள். நீ உன் கனவுகளை அடையவே வந்தவன், வந்தவள். இன்றைய சோதனைகள் நாளைக்கு ஒரு கதை மட்டுமே. நீ சாதிக்கப் போவது உறுதி. நீ வெற்றியை அடையப் போவது உறுதி. எப்போதும் நினைவில் கொள். நான் பிறந்தது சாதாரண வாழ்க்கைக்காக இல்லை, நான் வெற்றி பெறவே பிறந்தவன். வள். நீ வெற்றி பெறுவாய். உன் எதிரிகள் வீழ்வார்கள். உன் ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. உன் வெற்றி உறுதி.
அவன் வாழ்வில் யாரும் உன்னை வீழ்த்த முடியாது. என் அன்பு குழந்தையே, நீ உன் கனவுகளுக்காக போராடும் போராளி, உன் வெற்றிக்காக உழைக்கும் உழைப்பாளி, உன் தீட்சிக்காக பாடுபடும் துணிவாளி. உன்னை வீழ்த்த யாரும் நினைக்கலாம், உன் வழியை மாறச் செய்ய பலர் முயற்சிக்கலாம், உன்னை நம்பிக்கையற்றவனாக வளாக மாற்ற சிலர் சூழ்ச்சி செய்யலாம். ஆனால் என் பிள்ளை, நீ ஒருபோதும் தாழ்ந்துவிடக்கூடாது. நீ ஒருபோதும் உன் வழியை விட்டு விலகக்கூடாது. நீ ஒருபோதும் உன் கனவுகளை விட்டுவிடக்கூடாது. உன் மனதின் வலிமையே உன் வெற்றியின் ரகசியம். உன் உழைப்பே உன் வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கும். உன்னை முடக்க நினைப்பவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். உன் வாழ்வில் சிலர் போய்விடும், சிலர் மாறிவிடுவார்கள், சிலர் உன்னை வஞ்சிக்கலாம், சிலர் நல்லவர்களாக நடித்து உன்னை துரோகம் செய்யலாம். ஆனால் என் தங்கமே, அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். ஏனென்றால் நீயே உன் வாழ்க்கையின் கதைநாயகன், கதைநாயகி. நீ விழுந்தாலும் மீண்டும் எழுவாய். நீ வீழ்த்தப்பட்டாலும் மீண்டும் போராடுவாய். நீ தோற்றாலும் மீண்டும் வெல்வாய். நீ பிரகாசிக்கும்போது உன்னை ஒளிரச் செய்ய சிலர் இருக்கலாம். ஆனால் உன் ஒளியை மறைக்க முயலும் சிலர் இருப்பார்கள். அவர்கள் நீ பயந்து போக வேண்டும் என நினைப்பார்கள். அவர்கள் நீ ஒதுங்கி நிற்க வேண்டும் என எண்ணுவார்கள். அவர்கள் நீ அச்சத்தில் வாழ வேண்டும் என நினைப்பார்கள். ஆனால் நீ ஒரு போராளி. நீ பயப்பட மாட்டாய். நீ ஒதுங்க மாட்டாய். நீ முழு மன உறுதியுடன் நீ வாழ்ந்தே தீருவாய். உன் இலக்கை அடைய நீ செய்ய வேண்டியவை: உன் மீது நம்பிக்கை கொண்டிரு. உன் கனவுகளை யாரிடமும் பகிரும் முன் யோசி. உன் மனதை பலப்படுத்து. உன்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்று புரிந்து கொள். உன் எதிரிகளை உன் வெற்றியால் பதிலளி. உன்னை விரும்பும், உன்னை காக்கும் நல்லவர்களை அழகாக பாதுகாத்துக்கொள். உன் வெற்றி உறுதி. நீ இன்று போராடுகிறாய், நாளை நீ வெற்றி பெறுவாய். நீ இன்று கண்ணீர் வடிக்கிறாய், நாளை நீ மகிழ்ச்சியுடன் வாழுவாய். நீ இன்று தனியாக இருக்கிறாய், நாளை உன் வெற்றியை கொண்டாட அனைவரும் உன் அருகில் வருவார்கள். மனதில் உறுதி வைத்துக்கொள். நீயே உன் வாழ்வின் வெற்றியாளன், வெற்றியாளர். நீயே உன் வாழ்க்கையின் தலைவன், தலைவி. நீயே உன் எதிர்காலத்தை எழுதி காட்டுவாய். நீ உயர்வது உறுதி. நீ வெல்வது உறுதி. நீ போராடி சாதிப்பது உறுதி. எப்போதும் நினைவில் கொள். உன்னை வீழ்த்த நினைக்கும் ஒவ்வொருவரும் உன் வெற்றியைக் கண்டு தன் தவறை உணருவார்கள். உன் மீது நம்பிக்கை கொண்டிரு. உன் சக்தியை உணர்ந்து கொள். உன் வாழ்வை நீயே கட்டிக்கொள். நீ வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும். நீ உயர்வது உறுதி. உன்னை என்றும் நேசிப்பவன் வள் உன் வாழ்வின் ஆதரவு.
உன் வாழ்வின் ஒளி மங்கிவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன் சக்தி உன்னுக்கே தெரியாமல் இருக்கலாம்.
ஆனால் உன் எதிரிகள் அதை உணர்ந்து விட்டார்கள். அதனால்தான் அவர்கள் பயந்து உன்னை தடுக்க நினைக்கிறார்கள். நீ உயரவே கூடாது என்று நினைப்பவர்கள் உன்னிடம் இருக்கலாம். அவர்கள் உன்னிடம் அன்பாக நடிப்பார்கள், ஆனால் உன்னை பின்புறம் குத்துவார்கள். அவர்கள் உன்னை நம்ப வைப்பார்கள், ஆனால் உன் வளர்ச்சியை அழிக்க முயல்வார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ ஒருபோதும் வீழ்ந்துவிடக்கூடாது. நீ உன்னுடைய ஒளியை மேலும் மேலும் பிரகாசிக்க வைக்க வேண்டும். நீ உன் இலக்கை அடைய வேண்டும். யாரும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. உன் வாழ்க்கையின் முக்கியமான பாடங்கள். ஒன்று, எவரையும் முழுமையாக நம்பாதே. யார் உன் நண்பர்? யார் உன் எதிரி? யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறார்? யார் உன்னை பயன்படுத்த நினைக்கிறார்? இதையெல்லாம் நீ ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு, உன் கனவுகளை யாரிடமும் பகிராதே. சிலர் உன் கனவுகளை கேட்டு உற்சாகப்படலாம். ஆனால் சிலர் அதை கேட்டு பொறாமைப்படலாம். சிலர் உன்னை ஊக்குவிக்கலாம். ஆனால் சிலர் உன் கனவுகளை அழிக்க முயற்சிக்கலாம். எவன் முன்னால் பேச வேண்டும், எவன் முன்னால் மௌனம் சாதிக்க வேண்டும் என்பதை நீயே தீர்மானிக்க வேண்டும். மூன்று, உன் பயணத்தை நீயே தீர்மானிக்க வேண்டும். நீ எங்கே செல்ல விரும்புகிறாய்? நீ எந்த உயரத்தை அடைய விரும்புகிறாய்? உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இதை நீயே தீர்மானிக்க வேண்டும். யாரும் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த அனுமதிக்காதே. நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் பலர் உன்னை குறைத்து மதிக்கலாம். இவனால் இவளால் எதுவும் முடியாது என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் தவறாக நினைத்ததை உணர வேண்டிய நாள் வரும். நீ அவர்கள் நினைப்பதை விட பெரியவன், பெரியவள். நீ அவர்கள் எதிர்பார்ப்பதை விட சக்தி வாய்ந்தவன், சக்தி வாய்ந்தவள். நீ அவர்கள் எண்ணியதை விட மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். உன் பயணம் இப்போது சிரமமாக இருக்கலாம், ஆனால் உன் வெற்றி உறுதி. உன் எதிரிகள் உன்னை காணாமல் போகும் நாள் வரும். உன் எதிரிகள் இன்று உன்னை வீழ்த்த நினைக்கிறார்கள். ஆனால் நாளை அவர்கள் உன்னிடம் வரிசையில் நிற்பார்கள். இன்று உன்னை கீழ்த்தரமாக பேசும் அவர்கள் நாளை உன் புகழை பாடுவார்கள். இன்று உன்னை தவிர்க்கும் அவர்கள் நாளை உன் உதவியை நாடுவார்கள். இன்று உன்னை ஒதுக்கும் அவர்கள் நாளை உன்னை ஏற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அது என்னால் நடக்கிறது தெரியுமா? நீ உன் கனவுகளை விட்டுவிடாமல் போராடுவதால், நீ உன் முயற்சியை இழக்காமல் முன்னேறுவதால், நீ உன் பயணத்தை விடாமல் தொடர்வதால். நீ யாராக இருக்கப் போகிறாய்? உன் வாழ்க்கையை கட்டுக்குள் வைத்திருப்பவன் வள் நீயா? யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தப் போகிறார்களா? நீ உன் முடிவுகளை எடுத்துக்கொள்ளப் போகிறாயா? யாரோ ஒருவர் உன் முடிவுகளை தீர்மானிக்கட்டுமா? நீ உன் கனவுகளை பின்தொடரப் போகிறாயா? யாரோ ஒருவர் உன் கனவுகளை அழிக்கட்டுமா? நீயே உன் வாழ்க்கையின் ஹீரோ, ஹீரோயின். நீயே உன் வாழ்வின் வெற்றியை நிர்ணயிக்கப் போகிறாய். முடிவுரை: உன் வெற்றி உறுதி.
என் அன்பு குழந்தையே, நீ எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் அதில் உன்னுடைய நம்பிக்கை இருக்கட்டும். நீ எதை சாதிக்க விரும்பினாலும் அதில் உன் உறுதி இருக்கட்டும். நீ எந்த நிலைமையிலும் இருக்கட்டும், உன் மனவலிமை நிச்சயமாக ஜெயிக்கட்டும். உன்னை நம்பாதவர்களுக்கு நீ ஒரு பதில் சொல்ல வேண்டாம். உன் வெற்றியே அவர்களுக்கு உன் பதிலாக இருக்கும். நீ உயர வேண்டும். நீ வளர வேண்டும். நீ வெற்றியை அடைய வேண்டும். உன் ஒளி மங்கிவிடக்கூடாது. உன் கனவுகள் கலைந்து போகக்கூடாது. உன் வாழ்க்கை யாருக்கும் ஒரு விளையாட்டாக மாறக்கூடாது. நீ ஒரு சூரியன், சூரியே, நீ எதையும் சாதிக்க முடியும். நீ வெற்றியை கண்டுகொள்ளவே பிறந்தவன், வள். உன்னுடைய பயணம் தொடங்கட்டும். உன்னுடைய வெற்றி உறுதியாகட்டும். உன்னை என்றும் நேசிப்பவன் வள், உன் வாழ்வின் வழிகாட்டி.